ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபேஸுக்கு வந்து சோப்பு எதுவுமே போடாமல் ஒரு face wash powder வச்சு நம்ம டெய்லியுமே ஃபேஸ் வாஷ் பண்ணிகிட்டே வரும்போது நம்ம ஸ்கின் நல்லாவே வந்து பிரைட்டாகவும் மாறும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம் இருந்தாலுமே சரிங்க, அது சரியாயிடும் சீக்கிரமாகவே. இந்த ஃபேஸ் வாஷ் பவுடரை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் முல்தானி மெட்டி எடுத்திருக்கேங்க. இந்த முல்தானி மெட்டி வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து பளிச்சுன்னு பிரைட் பண்ணக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுக்கும். இது ஆயில் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறது மூலமாகவே நம்ம ஸ்கின் ரொம்ப பிரைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ இது கூட நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சைப்பயிறு மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சில பேருக்கு வந்து கடலை மாவுலாம் ஒத்துக்காது இல்லையா, ஒரு சிலருக்கு ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காது, பிம்பிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இது பச்சைப்பயிறு மாவை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாரோட ஸ்கின்னுக்குமே செட் ஆகிடும். ஸோ மோஸ்ட்லி எல்லாரோட ஸ்கின்னுக்குமே பச்சைப்பயிறு மாவு வந்து சூட் ஆகும். ஸோ அதனால் பச்சைப்பயிறு மாவு எடுத்துக்கோங்க. நான் இந்த பவுட்ரு வந்து நான் ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதிகமான அளவில் வந்து செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான மட்டும் யூஸ் பண்ணுறேன். இப்போ இது கூடவே வந்து நீம் பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அதெல்லாம் வேப்பிலை பவுட்ரு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வேப்பிலை பவுட்ரு வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியால்ஸ் எல்லாம் வந்து கிளீன் பண்ணுறதுக்கும் நம்ம பிம்பிள்ஸ் வராமல் தடுக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கரும்புள்ளி எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிப்படியாக வந்து ஃபேட் அவுட் பண்ணிடுங்க. இதுக்காக நீம் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு பீல் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவுமே நம்ம ஸ்கின் நல்லா ப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ண வைக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு இந்த ஆரஞ்சு பீல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு பீல் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒன்ஸ் வந்து இதெல்லாம் வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சோப்புக்கு பதிலாக இந்த இதை மட்டுமே நீங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது சோப்புனால நம்ம ஸ்கின் ரொம்ப கருப்பாகிறதோ இல்லை அலர்ஜி ஆகிறதோ எல்லாம் தவிர்த்துட்டு நம்ம ஸ்கின் எப்பயுமே வந்து நேச்சுரலாக பிரைட்டாகவும் க்ளோவாகவும் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே வராது, ஸ்கின் ப்ராப்ளம் எதுவுமே வராது இந்த மாதிரி நேச்சுரலான பொருளை யூஸ் பண்ணும்போது. நீங்கள் சோப்பு வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க, இல்லை ஃபேஸுக்கு மட்டும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் பாடிக்கும் அப்படின்னா கூட நீங்கள் அதிகமான செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் குளிக்கிற பாத்ரூம்லேயே வச்சுக்கலாம். ஸோ சோப்புக்கு பதிலாக இதை கொஞ்சமாக போட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது உங்கள் ஃபுல் பாடியுமே நல்லா க்ளோ ஆகும், நல்லா சைனிங்காகவும் நல்லா பிரைட்டாகவும் இருக்கிறது நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். சோப்பு வந்து யூஸ் பண்ணுறதுனால அது நுர மட்டும் தான் நம்மளுக்கு வரும், அதில் வந்து எந்த ஒரு அழுக்குமே போகிற மாதிரி இருக்காது. ஸோ நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையான மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நேச்சுரலான ஐட்டம்ஸை வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து நேச்சுரலான முறையில் ஸ்கின் பிரைட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ தான் கருப்பாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ண முடியும். ஸோ நம்ம ப்ராப்பராக வந்து நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணிகிட்டே வரும்போது நல்லாவே வெள்ளையாக முடியுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் பாத்ரூம்லேயோ எங்கே வேணால் வச்சுக்கலாம்.
நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் எடுத்து நாங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி நல்லா மஸ் சோப்பு போட்டு எப்படி கழுவுவீங்க அதே மாதிரி தேய்ச்சி கழுவிக்கோங்க. அப்பயே கூட நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா கூட நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லை ஃபுல் பாடிக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் குளிக்கிறதுக்கு போகும்போது சோப்பு போ போட்டு எப்படி கழுவீங்களோ அதே மாதிரி இதை வந்து நீங்கள் ஃபுல் பாடிக்கும் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது நல்லா பிரைட் கொடுக்கும். ஸோ சன் டேனை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ரெ ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாரும் ஆண்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் மஞ்சள் வந்து யூஸ் பண்ணலை. மஞ்சள் வேணும்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஜென்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மஞ்சளை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.